உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி. எனக்கு ஒரு மார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது புதுசாக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குது. அதை பற்றி நான் இன்னும் நிறைய விஷயங்களை பேசுகிறேன். இன்னைக்கு நியூ இயர் பலாபலன்கள், அதில் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம், இது ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். இதில் சுப நிகழ்ச்சிகள் என்னென்ன வரப்போகுது, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சொத்து சேர்க்கைகள் எப்படி போக போகுது, வெளி மாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் டீலிங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் பேச போகிறோம். புல்லும் கவனிங்க. முதல்ல இந்த வருடம் தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு இருந்து உங்கள் ராசியை சுப பார்வை செய்து கொண்டிருக்கிறார். ஒன்பதுலேருந்து மூணு அஞ்சு இந்த பார்வையெல்லாம் இருக்கிறனால இந்த வருடம் நல்ல ஆரம்ப காலகட்டத்தில் மே வரைக்கும் சூப்பராக இருக்க போகுது. என்ன சொன்னால் சுப நிகழ்ச்சிகள், அப்புறம் குடும்பத்து நல்ல விஷயங்கள், தந்தை தந்தை குடும்ப உறவு வகையில் வலுப்படும், வெளி மாநிலம் வெளிநாடு கோயில் குளங்கள் சம்பந்தப்பட்டது, புகழ், ஃபஸ்ட்டு பப்ளிசிட்டி கிடைக்கும், புகழ்லாம் கிடைக்கும். ஆன்மீக சார்ந்த பயணங்கள்ல வெற்றி உண்டு. இப்போ கோயிலில் ரொம்ப நாளாக ஒரு இது இருக்குது சார், பரிகாரம் பண்ணலாம்னா பரிகாரம் பண்ணால் சக்ஸஸ்ன்னு சொல்லுவோம். பத்துல குரு மாறுது. இப்போ என்ன சார் பண்ணால் சொத்து சேர்க்கை உண்டு, பணம் வருக, ரொம்ப நாளாக இருந்த பணம் பணம் சம்பந்தப்பட்டது, கடன்கள் குறையும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னா அது வேலையை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, ஒரு ரெஸ்பெக்டாக இருக்கும், உயர் பதவியாக இருக்கும், சம்பள உயர்வாக இருக்கும், இது நல்லாயிருக்கும். சரி, ஏழில் இருப்ப சனி என்ன பண்ணுதுன்னா, ஏழில் இருக்கிற சனி தான் கொஞ்சம் மட்டுப்படுத்த குறைக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை உங்கள் ஜாதகத்துக்கு செட் ஆகலைன்னா டப்புன்னு என்ன பண்ணிடணும்னா, அவங்க குடும்பத்தில் மனைவி பேரில், இப்போ இது யார் சிம்மராசியோ அவங்க மனைவியோ கணவரோ அவங்க பேரில் போட்டு ஆரம்பிச்சிடலாம், உங்கள் பேரில் வேண்டாம்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவோம். அப்போ மேக்சிமம் நல்லா இருக்கு. ஒரு சில புதுசாக ஆரம்பிக்கிறத அப்படி மாறி இதை ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறது அப்படியே போகலாம். ஒர்க்கில் மட்டும் பண்ணலாம். பிஸ்னஸ், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் நம்ம பேரில் பண்ணலாமா? ஏவரேஜாக இருந்தால் டக்குன்னு உங்கள் ஒய்ஃப் பேரில் இல்லை கணவன் பேரில் போட்டுடணும். உங்களுக்கு கூட்டாளி சம்மந்தப்பட்டதில் வலுப்படும். மனைவி சம்மந்தப்பட்ட அவங்க ஜா அவங்களுக்கு உங்கள் மூலம் யோகம்னு சொல்லுவோம். இரண்டாவது குழந்தை வாய்ப்பு இப்போ இருக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப நாளாக திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் ரொம்ப நாள் டிலே ஆகிட்டே இருக்குது சார், இப்போ சக்ஸஸ் ஆயிரும். தடைபற்ற திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டில் ரா கே கேதுவும் எட்டுல ராகுவும் இருக்குது. இதனால என்னன்னா திருமணத்துக்கு தடை கொடுத்துக்கிட்டே வருது. இது திருமணம், அதெல்லாம் ராகு கேது பரிகாரம் தேவைப்படும். சார் என் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லை சார், என்ன சார் பண்ணுறதுன்னா கோச்சார ரீதியாக ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு வரனால ராகு கேது பரிகாரம் செய்து கொள்வது தவறு இல்லை. இதை பண்ணிட்டு ப்ராசஸ் பண்ணுங்க, இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இருக்கு. சொத்து சேர்க்கைக்கும் நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். புதுசு புதுசாக லேப்டாப்பு, டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது, டிஜிட்டல் சம்மந்தப்பட்டது, புத்தகங்கள் நிறையா வாங்கி கொடுக்கலாம், செலவு பண்ணி படிக்க வைக்கலாம். நல்லா படித்து பெரிய லெவலில் முன்னேறி வாங்கன்னு சொல்லலாம். இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். மியூசிக் குறிப்பிட்ட வயசு மியூசிக்காக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், அது ரொம்ப ஆர்வம் வரும். அவங்கள சேர்த்தி விடுறது தவறே இல்லை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இவங்களுக்கு பெருமாள் சம்பந்தப்பட்டதுல நல்லா கவனிங்க, பெருமாள்ல அதாவது விஷ்ணு அவங்க கூட சேர்ந்த அம்பாள் ரெண்டுமே இருக்கிற மாதிரி, லட்சுமி ரெண்டு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கோயில் இருந்தா பாருங்க. அந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து, அப்படி இல்லைன்னா ஆஹ் வெங்கடாச்சலபதியோ விஷ்ணுவோ கும்பிட்ட உடனே அந்த அம்பாள் சன்னதி பார்க்கும் அந்த பிள்ளையா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற கோயிலை கும்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கார். இப்போ என்ன சொல்ல போறோம்னா, தொழில் ரீதியாக வளர்ச்சி, திருமணத்துக்கு வேலைக்கு போகின்ற கலஸ்திரம் வரணும்னு சொல்லுவான். அஞ்சுல சூரியன், அது மட்டும் இல்லை செவ்வாய் இருக்கு. ஒன்பதாம் அதிபதி அஞ்சில், ரொம்ப யோகமான காலகட்டம். இப்போ என்ன சொல்லணும், அரசு அரசாங்க தொடர்பு, அரசியல் வேலைக்கு கவர்மெண்ட்டு பொலிட்டிக்கலில் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வாய்ப்பு இருக்குன்னா சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்க அப்படிம்போம். இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டதில் ஹெல்த் ரொம்ப நாளாக இருந்த தொந்தரவு சரியாகும். சரி, உங்களுக்கு ஒரு ஹெல்த் விஷயத்த சொல்லணும். அது என்னன்னா, உங்களுக்கு எட்டுல இருக்கிற ராகு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஹெல்த் ஏதோ ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆகும், டைஜஷன் சம்மந்தப்பட்டது இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஃபைல் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எல்லாம் இருக்கும். அது ஏஜ் ஃபேக்டருக்கு தகுந்த மாதிரி மாறும். பட் இது தொந்தரவு. உங்களுக்கு இது ஏஜ் கம்மியாக இருக்குன்னா சிறுநீர் தொற்றாக இருக்கலாம், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இதை வர வரும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். சார் எல்லாமே ப்ளஸ்ஸாக சொன்னீங்க, மைனஸாக சொல்கிறீங்கன்னா இதுவும் வரும். வாழ்க்கைங்கிறது ப்ளஸ் மைனஸ் கலந்து வரும். இந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனிச்சுக்கணும். அப்புறம் உடல் உபாதையினை இது மட்டும் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே எந்த இதுவும் இல்லை. அப்புறம் கல்வி, கல்வி சம்பந்தப்பட்டது அதில் பாப்புலாரிட்டி வரும். இப்போ தொலை தொடர்பு, தொலை சா தொலை தொடர்பு சா சா அது சார்ந்த பொருட்கள் வாங்குறது, இப்போ மீடியா பர்சனாலிட்டி அவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். கௌரவ விருதுகள் கிடைக்கக்கூடிய, ரொம்ப நாளாக ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு அங்கீகாரம் இருக்குதா அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால இந்த சீரியல் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு கௌரவ விருது கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும் உங்கள் இதில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படிங்கிற ஒன்று, மூணு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர். கிழமையில பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மட்டும் ஒரு சிலருக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். அது மட்டும் பார்த்து போடணும், இது செட் ஆகுமான்னு வெரிஃபை பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ ஆக மொத்தம் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏழுல சனி இருக்குது. இந்த வருடம் பொண்ணு பையன் எல்லாமே முக்கிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன் இயருக்குள்ள பண்ணிக்கணும். உங்க ராசிக்கு எட்டுல அஷ்டமத்து சனின்னு ஒரு ஒரு கேள்விப்படு கேள்விப்படுவீங்க. அப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண சொல்லுவோம். அப்போ எல்லா ஒர்க்கும் எல்லா ஸ்பீடப்பும் இந்த ஒன் இயர் தான், குயிக்காக எல்லாம் பண்ணிடணும். சரி, இப்போ நிறைய பேர்த்துனா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வேலை தொடர்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சார் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இந்த வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா, யூரோப் கிடைக்குமா, யூஎஸ் கிடைக்குமா, விசா அப்ளை பண்ணலாமா, போனால் நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க. தைரியமாக கிளம்புங்க. இப்போ உங்களுக்கு அமைப்பு உண்டு. ஏழுல இருந்து சனி குடும்ப உறவுகள் அவங்கள வழிபடுத்தும், உங்களை கொஞ்சம் மட்டுப்படுத்த போகுது. அப்போ ரெண்டு ரெண்டுல கேது, அது கேதுங்கிறது அந்நிய கிரகம், அந்நிய வருமானம், அன் வேறு மாநிலம், இது சம்மந்தப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக வரதான் போகுது. அப்போ தானாகவே ஒரு இடமாற்றம் உண்டு, அது வளர்ச்சியாகவும் இருக்கும். சரி, யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து, திருமண பொருத்தம், பிரசனம், இந்த மாதிரி சொ சோழி பிரசனம் ஏதாவது பார்க்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. வேறு ஆன்லைன் கன்சல்டேஷன், ஃபோன் கன்சல்டேஷன் இதுவும் இருக்குது. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.